நைட்டு ஒரு பன்னிரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்தில் நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள், அதே மாதிரி நம்ம ஆர்ஐ, விஓ, தாசில்தார் இவங்க எல்லாத்தையுமே பகலில் போனாலே அவங்களுடைய அலுவலகத்தில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஆர்ஐ, தாசில்தார், விஓ போன்ற நபர்கள் எல்லாமே நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை பிடுங்குவதற்காகவே வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை பொக்லைனை வச்சு தோண்டி எடுத்து போயிருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கடுமையான போராட்டங்கள் அந்த நள்ளிரவு வேலையிலையும் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி விடிய காலம் வரைக்குமே அந்த போராட்டம் தொடர்ந்துருக்காங்க. ஸோ மதுரையில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் அகற்றப்பட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக எங்கே அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி முதல் முதலாக ஊன்றப்பட்ட கோ புதூர் அந்த ஊரில் இருக்கிற கொடிக்கம்பத்தையே காவல்துறை அதிகாரிகள் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அது என்ன மேட்ரு, அதற்கு பின்னாடி இருக்க காரணங்கள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அந்த கொடிக்கம்பம் ஊண்டப்பட்டதா ஊண்டப்படவில்லையா அப்படின்றத முழு விவரத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சோன்னே சமூக வலைத்தளங்களை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ஒரு முக்கியமான செய்தி, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. மேலும் என்ன பண்ணியிருக்காங்க, அது கீழேயே ஒரு வீடியோ கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்கை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் கூட வாக்குவாதங்கள்லாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி நள்ளிரவு வேலை பெண்கள் முதற்கொண்டு என்ன பண்ணுறாங்க, அந்த நள்ளிரவு வேலையிலும் கூட சாலையில் உட்காந்து காவல்துறை அதிகாரிகள் கூட வாக்குவாதங்கள்லாம் மேற்கொள்கிறாங்க. அப்புறம் அந்த வீடியோ கிளிப்பிங் அப்படியே ப்ளே பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் காவல்துறை அதிகாரிகள் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு கொடி கம்பத்தை அந்த கிரேன் இருக்கு இல்லையா, அந்த கிரேனில் கட்டி அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் காவல்துறையுடைய ஸ்டேஷனில் கொண்டு போய் அதை வச்சிடுறாங்க. ஸோ அங்கேயும் போய் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வாக்குவாதங்கள் பண்ணுறாங்க. அதே மாதிரி பெண்களும் வாக்குவாதம் பண்ணுறாங்க. இது எல்லாமே நள்ளிரவு வேலையில் வந்து நடக்குது. ஸோ அந்த ஒரு வீடியோ கிளிப்பிங்கை தான் என்ன பண்ணியிருந்தாங்க, ஷேர் பண்ணி விடுதலை சிறுத்தை கட்சி இன்னைக்கு தொடர் முழக்க போராட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்குறப்ப நல்லா தெளிவாக தெரியுது, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பத்தை காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்ற எல்லா வேலை வெட்டியும் விட்டுப்புட்டு, அதே மாதிரி ஆர்ஐ, தாசில்தார் முதற்கொண்டு எல்லா வேலையும் விட்டுப்புட்டு இந்த விடுதலை சிறுத்தை கட்சிய கொடி கம்பத்தை எடுப்பதற்காகவே பணி செஞ்சிருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக புரியுது. அதனால தான் இவங்க தொடர் முழக்க போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வரலாற்றினுடைய கூர் முனை வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த கொடிக்கம்பம் எடுக்கப்பட்ட இடம் எங்கன்னு பார்த்தோம்னா கோப்புதூர். இந்த கோப்புதூர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லட்சம் கொடிகள் பறக்குது இல்லையா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடியெல்லாம் பறக்குது இல்லையா, அந்த கொடிகள் எல்லாத்துக்குமே தாய் கொடி எதுன்னு பார்க்குறப்ப கோப்புதூரில் ப பறக்கிற கொடி தான். ஏன்னா கோப்புதூரில் தான் முதல் முறையாக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவன முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கொடியை ஏற்றி வச்சார். கொள்கை கோட்பாடுகள் வரையறுத்து நீளத்துக்கு ஒரு காரணம், சிவப்புக்கு ஒரு காரணம், ஐந்து முனை கொண்ட நட்சத்திரத்துக்கு ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி கொள்கை கோட்பாடுகள்லாம் வரையறுத்து கோப்புதூர் தான் முதல் முதலாக கொடி வந்து ஏற்றுனாப்புல. ஸோ அந்த கோப்புதூரில் தான் என்ன பண்ணுறாங்க காவல்துறை அதிகாரிகள் இந்த கொடி கம்பத்தை எடுத்து போயிருக்காங்க. அதனால தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தொடர் முழக்க போராட்டத்தை வந்து அறிவிச்சிருந்திருக்காங்க. சரி, இந்த செய்தியை பார்த்தோன்னே நான் என்ன பண்ணேன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொழிலாளர் விடுதலை முன்னணியுடைய வழக்கறிஞர் சரவணன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு நான் கால் பண்ணேன். நம்மளோட யூடியூப் சேனல் பேட்டி எடுத்திருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. அவர் கால் பண்ணேன். கால் பண்ணி என்ன ஆச்சுனே அப்படின்னு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டேன். அவர் சொன்ன டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தா பயங்கரமான ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது கொடிக்கம்பத்தை வந்து அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகள் வந்து அப்புறப்படுத்துகிறாங்க, எடுத்துக்கிறாங்க. எடுத்தோடனே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கடுமையான போராட்டங்கள் பண்ணுறாங்க, வாக்குவாதங்கள் பண்ணுறாங்க. அந்த நள்ளிரவு வேளையிலும் வாக்குவாதங்கள் பண்ணுறாங்க. அப்போ அங்கே வந்திருந்த அந்த வட்டாட்சியர் இருப்பாங்க இல்லையா, வட்டாட்சியர், ஆர் இது தாசில்தார், இவங்கட்டெல்லாம் போய் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் கொடி வந்து ஊண்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவதற்கான ஏதாவது ஜட்ஜ்மெண்ட்டு காப்பி இருந்தால் கொடுங்க, ஏதாச்சும் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய அரசு ஆணைகள் இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. இல்லை, அதெல்லாம் கிடையாது, இது வந்து வாய்மொழி உத்தரவு, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இங்கே கொடி ஊண்டக்கூடாது அப்படின்ற மாதிரி வாய்மொழி உத்தரவு அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரி சொல்கிறாங்க. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கொடிமரம் ஊண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வாய்மொழி உத்தரவாமா. அதே மாதிரி இவங்க என்ன சொல்கிறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இவங்க ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் சட்டப்பூர்வமாக ஒரு டாக்குமெண்டேஷன் எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது அது என்ன டாக்குமெண்டேஷன் அப்படின்னா, சமீபத்தில் இப்போ தான் மேலப்பட்டி அப்படின்ற ஒரு ஊரில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை காவல்துறை அதிகாரிகள் எடுத்தாங்க. அதாவது பெண்கள் முதற்கொண்டு அந்த கொடிக்கம்பத்தை அப்படியே சுற்றி நின்ற காட்சிகள் நாம் பார்த்தோம். நம்மளோட யூடியூப் சேனல் நாம தான் ஃபஸ்ட்டு அந்த செய்தியை போட்டிருந்தோம். ஸோ அந்த பிரச்சனையில் நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு கட்சி தன்னுடைய கொடியை வந்து பறக்க விடுவது அந்த ஜனநாயக உரிமை. தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை வந்து அவங்க கொடியின் மூலமாகத்தான், கொடியை ஊன்றுவதன் மூலமாகத்தான் அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை பறக்கும் பறக்க பரப்ப முடியும். இதுதான் வந்து ஒரு ஜனநாயகம். ஸோ அப்போ அந்த கொடியை ஊண்டுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி நீதிபதிகளே கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி யாராச்சும் கொடிகள் ஊண்டாங்க அப்படின்னா அதற்கு முறைப்படி தாசில்தார் இவங்களே போய் என்ன பண்ணணும், இடத்த அளந்து கொடுக்கணும். அளந்து கொடுத்தா அவங்க கொடியை ஊண்ட விடணும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, உத்தரவு கொடுத்துருக்காங்க. எதில், இந்த மேலப்பட்டி கொடி விவகாரத்தில். ஸோ அதே ஜட்ஜ்மெண்ட்டை மையப்படுத்தி தான் இவங்க இந்த விஷயத்தை எடுத்து சொல்கிறாங்க. ஜட்ஜ்மெண்ட் காப்பியெல்லாம் இந்த அதிகாரிகள்ட்ட காட்டுறாங்க. கோப்புதூரில் நடக்கிற பிரச்சனையப்போ காட்டுறாங்க. நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வாக்கில் இதெல்லாம் காட்டுறாங்க. அப்போ அதற்கும் கூட என்ன பண்ணுறாங்க, காவல்துறை அதிகாரிகளும் சரி, அதே மாதிரி ஆர்ஐயும் சரி, இதர பின்ன அரசாங்க அதிகாரிகளும் சரி ஒத்து வரவே இல்லை. நீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் கூட அவங்க மதிக்கவே இல்லை. ஸோ இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை அவங்க ஊண்டிடக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் மட்டும் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. இந்த அதிகார வர்க்கங்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சட்டப்பூர்வமாக சில ஆதாரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து முன் வைத்திருந்த போதிலும் கூட காவல்துறை அதிகாரிகளும் அதிகார வர்க்கங்களும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை எடுத்துகிட்டு போயிடறாங்க. ஸோ அதனால தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இன்னைக்கு காலையில் தொடர் முழக்க போராட்டம் அப்படின்னு போராட்டத்தை அறிவிச்சு இப்போ நான் பேசியிருக்கவே இல்லை, ஒரு சக்ஸஸ் வேறு கிடச்சிருக்கு, அது என்னன்றது பின்னாடி சொல்கிறேன். ஸோ அந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக மதுரையில் பாசிங்காபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா, அந்த பாசிங்காபுரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கொடிக்கம்பத்தை வந்து ஊண்டிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு அறுபது அடி இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கொடிக்கம்பம். அவ்வளோ பெரிய ஒரு ஹைட்டு ஊண்டிருக்காங்க. அது ஒரு பீடம் வச்சு கட்டி ஊண்டிருக்காங்க. சுற்றி வெறும் மலர் வளையங்கள்லாம் வச்சு, அதே மாதிரி ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் வச்சு அமைச்சர் மூர்த்தி அவர்களாம் திறந்து வச்சார். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான திருவிழாவை வந்து நடத்தினாங்க. ஸோ ஆளுகின்ற அரசாங்கம் கொடிக்கம்பத்தை ஊண்டுவது மட்டும் சட்டத்தில் இடம் இருக்கின்ற பொழுது, இதே நாட்டில் ஒரு பதிவு பெற்ற ஒரு கட்சி, இப்போ சமீபத்தில் அங்கீகாரம் பெற்ற கட்சி அந்த விடுதலை சிறுத்தை கட்சி, அந்த கட்சி கொடிக்கம்பம் ஊண்டுவதற்கு மட்டும் சட்ட திட்டங்கள் வந்து பாரபட்சங்கள் கற்பிக்கின்றதா அப்படின்னு கேள்வி எழும்புது இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் கொடிக்கம்பத்தை ஊண்டிக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களை இடம் இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி கொடிக்கம்பத்தை ஊன்றாங்க அப்படின்னா, அதே மாதிரி ஏற்கனவே இருந்த கொடிக்கம்பத்தை புனரமைச்சு ஊன்றாங்க அப்படின்னா அது ஊண்டக்கூடாது அப்படின்ற மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கேயாச்சும் இடங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி அதிகார வர்க்கங்கள்ட்ட சில கேள்விகளும் தூக்கி வைக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஒரு அதிகார வர்க்கங்களுக்கு வந்து ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்குங்க. ஒரு விவோ இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து எத்தனையோ மக்களுடைய பிரச்சனைகள் இருக்குது, அதை போய் பார்க்கலாம் அவர். அதே மாதிரி ஒரு ஆர்ஐ இருக்கிறா அப்படின்னா அவருக்கும் மக்களுடைய பிரச்சனைகள் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. சாதாரணமாக வந்து பகல் நேரத்தில் போனாலே அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களில் இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து வேலை செய்வது கிடையவே கிடையாது. ஆனால் நள்ளிரவு வேலையில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை பிடுங்குவதற்காக மட்டும் இருக்கிற எல்லா தூக்கம் தூக்கம் முதற்கொண்டு தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு இவங்க எந்த ஒரு மனநிலையில் நின்று இந்த மாதிரி எதிர்ப்புகள்லாம் தெரிவிக்கிறாங்க அப்படின்றது தெரியல. இல்லாட்டி இதற்கு பின்னாடி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குதா, யாராச்சும் உத்தரவு கொடுத்துருக்குறாங்களா, இல்லை திராவிட முன்னேற்ற கழகமே உத்தரவு கொடுத்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி கூட நம்ம பல வகையில் சிந்திக்க வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த செய்திகள் எல்லாமே தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு காலையில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தொடர் முழக்க போராட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த போராட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ இன்னைக்கு அவங்க போராட்டம் அறிவிச்சாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஏறக்குறைய ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் புதூரில் வந்து ஒன்று திரண்டு, அந்த கோப்புதூரில் ஒன்று திரண்டு சாலை மறியல் எல்லாமே ஈடுபட்டாங்க. எங்களுடைய கொடிக்கம்பம் எங்களுக்கு வேண்டும் அப்படின்ற மாதிரி சாலை மறியல்லாம் ஈடுபட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு கடுமையான போராட்டங்கள், தீவிரமான போராட்டங்கள் போகிறத பார்த்துட்டு அதிகார வர்க்கங்கள் கொஞ்சம் பணிந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கொடிக்கம்பத்தை வந்து திருப்ப கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஊண்டிக்கங்க அப்படின்ற மாதிரி அதே இடத்துல ஊண்டிக்கங்கன்ற மாதிரி திருப்பி கொடுத்துருக்காங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி, சரிங்களா? இதில் நமக்கு என்ன கேள்வி எழும்புது அப்படின்னா, அதிகார வர்க்கங்கள் இந்த கொடிக்கம்பத்தை ஊண்டிங்கன்னு கொடுத்துட்டாங்க, ரைட்டு. ஆனால் எந்த அடிப்படையில் அவங்க எடுத்தாங்க, எந்த அடிப்படையில் அவங்க மறுபடியும் திருப்பி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது கேள்வி எழும்புது இல்லையா? அதாவது கொடிக்கம்பத்தை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க, யாரு சொல்லி எடுத்தாங்க, எந்த சட்டத்தின் அடிப்படையில் எடுத்தாங்க, எந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவின் அடிப்படையில் அவங்க எடுத்தாங்கன்ற மாதிரி முதல் ஒரு கேள்வி இருக்குது. சரி, கொடிக்கம்பத்தை எடுத்து போயிட்டாங்க, ஒரு சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் தான் கொடிக்கம்பத்தை எடுத்து போயிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட அதே எந்த சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் மறுபடியும் கொடிக்கம்பத்தை கொடுத்துருக்குறாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து ஃபிளெக்சிபிள் ஆக்கிக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து காரணம் பண்ணதுல இவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஃபிளெக்சிபிளாக வந்து மாறிக்கிறாங்க. சரி, ஒருவேளை தூண்டில் போட்டு பார்ப்போம், அவங்க பணிஞ்சாங்க அப்படின்னா கொடிக்கம்பத்தை நம்ம வச்சுக்கிருவோம், அடுத்து வந்து மற்ற ஊர்களில் நம்ம கொடிக்கம்பத்தை எடுக்கிறப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது அப்படின்ற மாதிரி, இல்லை மதுரை மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே கொடிக்கம்பத்தை எடுப்பதற்கான வேலைகள் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒருவேளை அந்த அதிகார வர்க்கங்கள் வந்து தூண்டில் போட்டு பார்த்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய கேள்வி எழும்புது. ஏன்னா ஒரு கொடிக்கம்பத்தை அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சட்டம் சொல்லுது அப்படின்னா அதே மாதிரி நீ கொடிக்கம்பத்தை திருப்பி எப்படி கொடுத்தீங்க, எந்த சட்டத்தின் அடிப்படையில் கொடுத்தீங்க? அப்ப இது வேண்டுமென்றே செய்த ஒரு செயல்பாடுகள் மாதிரி தான் இருக்குது. அதனால தான் சொல்றோம், ஆல்ரெடி அதனால சொல்றோம், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் பறக்க விடக்கூடாது அப்படின்றதுல இந்த அதிகார வர்க்கங்கள் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. ஸோ இதனை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கூட தலைமையா இருந்து கண்காணிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம பல வீடியோக்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் மறுபடியும் வழங்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை விடுதலை சிறுத்தை நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவர்களே இன்னைக்கு வந்து ஏற்ற போறாரு அப்படின்ற மாதிரி தான் செய்தி வந்து இருக்கு. இப்போ நான் பேசிக்கிற வேலை கூட ஏற்றிருக்கலாம், சரியா தெரியல. ஸோ ஏற்ற போறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்து இருக்குது. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒன்றுபட்ட ஒரு களப்பணிக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்றதா இதை நாம் பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் பதிவு செஞ்சே ஆகணும். இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இதுவே பாமகவுக்கோ இல்லாட்டி இதர பின்ன ஒரு ஜாதி அமைப்புகளுக்கோ கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த சூழ்நிலை என்பது வேறுவாக இருக்கும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது வேறுவாக இருக்கும். விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக பயணிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டத்தில் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதான் யதார்த்தமான உண்மை. அனிதாவுடைய தற்கொலை தொடங்கி இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கோடைய படுகொலை இருக்கு இல்லையா, அந்த விவகாரம் வரைக்கும் எதையுமே அவர் வந்து அரசியலாக கையாளல. அவர் வந்து அரசியலை கையாளலை. அவர் அரசியலை கையாண்டிருந்தாரு அப்படின்னுச்சுன்னா தன்னுடைய லட்சோப லட்ச சிறுத்தைகளை அவர் கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணி தூண்டி விட்டுருந்தாரு அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்நேரம் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றது கண்டிப்பான முறையில் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவருக்கு முன்னாடி லட்சோப லட்ச சிறுத்தைகள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, இப்படியும் ஒரு கை காட்டினாலே போதும் என்ன வேணாலும் பண்ணவும் தயாராக இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவர் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் வந்து தன்னுடைய தொண்டர்கள் கொடுத்துடக்கூடாது, அவங்க ஜனநாயகப்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் அனிதாவுடைய தற்கொலையில் தொடங்கி இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வரைக்கும் இந்த லட்சோப லட்ச கூட்டத்தை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போயிருக்கிறாரு. ஸோ இதுவே ரொம்ப அட்வான்டேஜாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எடுத்துக்கிறாங்களோ அப்படின்னு மாதிரி நமக்கு ஒரு சில டவுட்ஸ்லாம் தோணுது. ஓகேங்களா? ஏன்னா காவல்துறை அதிகாரிகளுக்குள்ள அதே மாதிரி அதிகார வர்க்கங்களுக்குள்ள இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பங்கள் வந்து பறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இருந்திருந்தாலும் ஒரு ஆளுங்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனை சரி செய்யணும், அதனை சரி செய்யணும். கொடிமரம் ஊண்டுவது என்பது அவங்களுடைய ரைட்ஸுப்பா, அதனை கண்டுக்கிறாங்கப்பா, ஊண்ட விடணும்ப்பா, ஊண்டிக்கங்கப்பா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தன்னுடைய அதிகாரிகள் வந்து வழிகாட்டுதல் பண்ணணும். ஆனால் அந்த வழிகாட்டுதல் பண்ணுறதுல அவங்க தவறுறாங்களோ அப்படின்னு மாதிரி தோணுது. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் திருத்திக் கொள்ள வேண்டும், அதே மாதிரி கண்காணிக்க வேண்டும் அப்படின்றது இந்த காணொலி வாயிலாக ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இந்த கொடிக்கம்பம் மீண்டும் மீட்டெடுக்கப்பட்டதில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியின் முனை கூறிக்கொண்டு உங்களுடைய களப்பணிகள் தொடர வேண்டும், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய களப்பணி தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி என்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.